திறப்பிலே 5 நிமிடங்கள்.
கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமான என் அன்பு சகோதர சகோதரிகளே, திறப்பிலே 5 நிமிடங்கள் என்கிற இந்த ஜெப நேரத்தில் என் அன்பு சகோதர சகோதரிகள் உங்கள் அனைவரோடு கூட இணைந்து ஜெபிக்க கர்த்தர் பாராட்டின கிருபைக்காக ஆண்டவருக்கு நன்றி செலுத்துகிறேன். இன்றைக்கும் ஒரு முக்கியமான காரியத்திற்காக நாம் ஜெபிக்க இருக்கிறோம். நம்முடைய இந்திய அரசியல் அமைப்பு சட்டத்தின்படி குறைந்தபட்ச ஆணுக்குரிய ஒரு திருமண வயதானது 21 நியமிக்கப்பட்டிருக்கிறது. அதே போல என் அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, இதை குறித்ததான ஒரு சர்ச்சையின் அடிப்படையிலே ஒரு குறிப்பிட்ட மனுதாரர் தன்னுடைய மனுவை ராஜஸ்தான் உயர்நீதிமன்றத்தில் சமர்ப்பித்திருக்கிறார். அது என்னவென்றால், 19 வயதை நிரம்பிய இளைஞர் ஒருவர் 18 வயது நிரம்பிய ஒரு இளம் பெண்ணோடு கூட திருமணத்துக்கு முன்பாக இணைந்திருந்த அந்த உறவு தங்களுடைய பெற்றோர் எதிர்ப்பு தெரிவித்தபடியினாலே அதற்காக நீதிமன்றத்தை நாடி காவல்துறையில் புகார் செய்து தங்களுக்கு பாதுகாப்பு அளிக்க வேண்டும் என்று சொல்லி அக்டோபர் 27ஆம் தேதி இது விசாரணைக்கு கொண்டு வரப்பட்டு உயர்நீதிமன்றமானது இது தவறில்லை என்றும் 18 மற்றும் 19 வயது நிரம்பிய இளம் வயதினர் திருமணத்துக்கு முன் இணைந்து வாழ்வது தவறல்ல என்று சொல்லி ஒரு தவறான தீர்ப்பை நம்முடைய ராஜஸ்தான் மாநிலத்தில் உள்ள உயர்நீதிமன்றம் தீர்ப்பளித்திருக்கிறது. என் அன்பு தேவனுடைய பிள்ளைகளை, இதை குறித்து நாம் வருத்தப்பட வேண்டும், வெட்கப்பட வேண்டும். இந்திய தேசத்திலே ஒழுக்கமான ஒரு வாழ்க்கை முறையை அமைத்து கொடுத்ததற்காக நாம் இதுவரை நன்றி செலுத்தி கொண்டிருக்கிறோம் ஆண்டவருக்காக. ஆனால் இன்றைக்கு நாம் இவ்வளவு கேடுபாடான சூழ்நிலைகள், நீதிமன்றத்திலேயே இப்படிப்பட்ட தவறான தீர்ப்புகள் வழங்கப்படுவது, சட்டத்தை வேறு விதத்திலே கையாள்வது என்பது முற்றிலும் என் அன்பு தேவனுடைய பிள்ளைகளே தடுத்து நிறுத்தப்பட வேண்டும். வரும் நாட்களிலே இதற்கு எந்த ஒரு நீதிபதியும் ஒப்புதல் அளிக்க கூடாது. ஏனென்றால் அவர் சொல்லியிருக்கிற கருத்தை நான் உங்களுக்கு வாசிக்க விரும்புகிறேன். என் அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, ராஜஸ்தான் மாநிலம் கோட்டா பகுதியை சேர்ந்த 18 வயது இளம் பெண்ணும் 19 வயது இளைஞரும் தங்களுக்கு பாதுகாப்பு வழங்க கோரி தாக்கல் செய்த மனுவை விசாரித்த நீதிபதி தீர்ப்பு ஒன்றை வழங்கியிருக்கிறார். அவர்களது மனுவில் கடந்த அக்டோபர் 27, 2025 அன்று தாங்கள் ஒரு லிவிங் இன் ஒப்பந்தத்தை செய்து கொண்டதாகவும் அதன்படி சுயமாக விரும்பி வாழ ஒப்புதல் அளித்து கொண்டதாகவும் தெரிவித்திருக்கிறார்கள். அத்துடன் இந்த உறவுக்கு பெண்ணின் குடும்பத்தினர் எதிர்ப்பு தெரிவிப்பதாகவும் தங்களுக்கு கொலை மிரட்டல் வருவதாகவும் அவர்கள் தெரிவித்திருக்கிறார்கள். இது குறித்து கோட்டா காவல் நிலையத்தில் புகார் அளித்தும் இருக்கிறார்கள். இந்த மனுவை எதிர்த்து வாதிட்ட அரசு வழக்கறிஞர் ஆணுக்குரிய திருமண வயது குறைந்தபட்ச சட்டப்பூர்வ வயதான 21 வயதை அந்த இளைஞர் இன்னும் எட்டவில்லை என்பதால் அவர் Live-in உறவில் இருக்க அனுமதிக்க கூடாது என்று வாதிட்டுள்ளார். ஆனால் இந்த வாதத்தை நீதிபதி நிராகரித்தார். மனுதாரர்கள் திருமண வயதை எட்டவில்லை என்பதன் ஒரே காரணத்துக்காக இந்திய அரசியல் அமைப்பின் பிரிவு 21 கீழ் அவர்களுக்கு இருக்கும் வாழும் உரிமை மற்றும் தனிப்பட்ட சுதந்திரத்தை மறுக்க முடியாது என்று நீதிமன்றம் திட்டவட்டமாக தெரிவித்திருக்கிறது. ஒவ்வொரு தனிநபரின் வாழ்க்கை மற்றும் சுதந்திரத்தை பாதுகாப்பது அரசியலமைப்பு சட்ட கடமையாகும் என்று வலியுறுத்திய நீதிபதி, இந்திய சட்டப்படி Live-in உறவுகள் தடை செய்யப்படவில்லை அல்லது குற்றமாக அறிவிக்கப்படவில்லை என்று சுட்டிக்காட்டினார். மனுவில் கூறப்பட்டிருக்கும் உண்மைகளை சரிபார்த்து அச்சுறுத்தல் குறித்து மதிப்பீடு செய்ய அவர் திட்டமிட்டு உத்தரவிட்டிருக்கிறார். என் அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, இதற்காக நாம் பாரத்தோடு ஜெபிக்க அழைக்கப்படுகிறோம். எந்த விதத்திலும் இந்திய அரசியல் அமைப்பு சட்டத்தின் அடிப்படையில் இப்படிப்பட்ட நாகரிகம் என்கிற பெயரிலே வழங்கப்படுகிற தவறான சுதந்திரங்கள், ஒழுக்கமின்மையை உண்டு பண்ணுகிற, தேவ கோபாக்கினை உண்டு பண்ணுகிற, ஆண்டவர் நியமித்த குடும்ப வாழ்க்கை ஒன்று பெற்றோரால் அல்லது அவர்களுக்கு யார் கார்டியனா இருக்கிறார்களோ அவர்கள் மூலமாக நியமிக்கப்படுகிற அந்த ஒரு குடும்ப வாழ்க்கையை ஆண்டவர் ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் இணைத்து கொடுக்க வேண்டுமே அல்லாமல் எந்த விதத்திலும் ஒழுக்கமின்மையை கொண்டு வருகிற அல்லது பரிசுத்த குலைச்சலை கொண்டு வருகிற இப்படிப்பட்ட காரியங்களுக்கு உயர் நீதிமன்றம் ஒத்துழைக்க கூடாது. அவைகள் தடை செய்யப்பட வேண்டும். சட்டத்தின்படி அது எதிர்த்து நிறுத்தப்பட வேண்டும். வரும் நாட்களிலே இந்த சட்டம் சரி செய்யப்பட வேண்டும். இதற்காக நம்ம ஜெபிக்க போகிறோம். வேற எந்த மாநிலத்திலும் இப்படிப்பட்ட காரியங்கள் அங்கீகாரம் பெறாதிருக்க ஆண்டவர் எந்த விதத்திலும் தவறான பாவங்களுக்கு நேராக இளைஞர்கள் வழிநடத்தப்படுவதற்கு தவறான ஒரு முன்மாதிரி கொடுத்து விடப்படாதபடி நாம் ஜெபிக்க போகிறோம். ஜெபிக்கலாமா? எங்கள் அன்பின் பரலோக பிதாவை, ஆசீர்வதிக்கப்பட்ட நாளின் காலை வேளைக்காக நன்றியோடு துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம். ராஜஸ்தான் மாநிலத்தில் உள்ள உயர்நீதிமன்றத்திலே ஆண்டவரே தகப்பனை 19 மற்றும் 18 வயது ஆண்டவரே இளம் பிள்ளைகள் தாங்கள் திருமணத்துக்கு முன்பு ஆண்டவரை லிவிங் டுகெதர் வாழ்க்கையிலே ஆண்டவர் இருப்பதற்கு ஒப்பந்தம் செய்து கொண்டதை ஆண்டவரே தகப்பனே அவருடைய பெற்றோர் எதிர்ப்பு தெரிவித்த பொழுதிலும் அதை ஆண்டவரே தங்களுடைய மனுவாக நீதிமன்றத்திற்கு கொண்டு வந்து அதிலே ஆண்டவரை தீர்ப்பளித்த நீதிபதி அது சரி என்று சொல்லி ஒரு தவறான ஆண்டவரே தகப்பனை ஒரு தீர்ப்பை கொடுத்திருக்கிறதை எண்ணி நாங்கள் பாரத்தோடு ஜெபிக்கிறோம் அப்பா. ஆண்டவரே, இப்படிப்பட்ட தவறான காரியங்கள் எங்களுடைய தேசத்துல எந்த விதத்திலும் ஆண்டவரே தகப்பனை அங்கீகாரம் பெறக்கூடாது. ஓரின சேர்க்கை ஆண்டவரே சட்டப்பூர்வமாக அங்கீகாரம் பெற்றுவிடாதபடி நாங்கள் திறப்பிலே நின்று ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. அதே போல திருமணத்துக்கு முன்பாக இணைந்திருக்கிற அந்த தவறான வாழ்க்கை முறை எந்த விதத்திலும் எங்களுடைய நீதிமன்றங்கள் அதை அங்கீகரிக்கவே கூடாது. ஆண்டவர், ஒழுக்கமின்மையை கொண்டு வருகிற, பரிசுத்த குலைச்சலை கொண்டு வருகிற இளைஞர்கள் மத்தியிலே ஆண்டவரே தகப்பனே ஸ்தோத்திரம் அப்பா. ஆண்டவரே உம்முடைய கோபாக்கினை கொண்டு வருகிற இப்படிப்பட்ட அசுத்தத்தை தூண்டுகிற சாத்தானுடைய தந்திரங்கள் சட்டத்தின் மூலமாகவே இவைகளை அங்கீகரிக்க செய்கிற சாத்தானுடைய அதிகாரத்தில் கிரியை செய்கிற எல்லா துரைத்தனத்தின் ஆவிகளையும் நசரேயனாகிய இயேசுவின் நாமத்தில் நாங்கள் அவைகளை கட்டுகிறோம். இயேசுவின் நாமத்திலே எந்த விதத்தில் வரும் நாட்களிலே இப்படிப்பட்ட காரியங்கள் அங்கீகரிக்கப்படவே கூடாதப்பா. நீங்க கிரியை செய்யுங்க இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன். தொடர்ந்து ஜெபியுங்கள். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.